பிரதமர் நரேந்திர மோடி முன்னுரிமை வழங்குகிறார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி விமர்சனம். மேற்கு வங்கத்தின் சந்தேஷ்காலியில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்ட வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது சிபிஐ. பல்கலைக்கழகங்கள் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட வேண்டும். துணைவேந்தர்கள் மாநாட்டில் ஆளுநர் RN Ravi உரை. ஊரக வளர்ச்சித்துறையின் பல்வேறு திட்டங்களால் கிராமங்களில் சிறப்பான முன்னேற்றம். தமிழக அரசு பெருமிதம். ரேஷன் கடைகளில் மே மாதத்திற்கு உரிய பாமாயில், துவரம் பருப்பை ஜூன் முதல் வாரம் வரை பெற்றுக்கொள்ளலாம். தமிழக அரசு அறிவிப்பு. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பப்புவா நியூகினியாவுக்கு $1 மில்லியன் உடனடி நிவாரண உதவி இந்தியா வழங்குகிறது. பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டி ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ரஷ்யாவின் மெத்வதேவ் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேற்றம். செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். 3 நாள் பயணமாக பிரதமர் நரேந்திர மோடி வருகிற 30ஆம் தேதி தமிழகம் வருகிறார். மக்களவைத் தேர்தல் இறுதி கட்டத்தை எட்டியுள்ள சூழலில் வரும் 30ஆம் தேதி மாலை பிரதமர் மோடி கன்னியாகுமரி வருகிறார். திருவனந்தபுரத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி வரும் பிரதமர் அங்கிருந்து கார் மூலம் குமரிமுனை செல்கிறார். மாலையில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து படகு மூலம் நடுக்கடலில் இருக்கும் விவேகானந்தர் மண்டபத்திற்கு சென்று அங்கு பிரதமர் நரேந்திர மோடி தியானத்தில் ஈடுபடுகிறார். ஜூன் 1ஆம் தேதி வரை விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் செய்யும் பிரதமர் பின்னர் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு திருவனந்தபுரம் வழியாக புதுதில்லி செல்கிறார். கடந்த தேர்தலின் போது பிரதமர் இமயமலைக்கு சென்றிருந்தார். இம்முறை குமரிமுனையில் உள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானத்தில் ஈடுபடுகிறார். பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி வருகையையொட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. இதனையொட்டி ஒத்திகை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதற்காக இந்திய ராணுவத்தின் ஹெலிகாப்டர் ஒன்று திருவனந்தபுரத்தில் இருந்து கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகைக்கு கொண்டு வரப்பட்டது. பிரதமர் வரும்போது அவர் ஹெலிகாப்டரில் இருந்து எப்படி இறங்குவாரோ அதுபோன்ற ஒத்திகை இன்று நடைபெற்றது.
தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோரின் உரிமைகளுக்காக பாஜக தொடர்ந்து பாடுபடும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். ANI செய்தி நிறுவனத்திற்கு சிறப்பு பேட்டியளித்த பிரதமர், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினரை எதிர்க்கட்சிகள் இருளில் வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமை பறிக்கப்படுவதாக குறிப்பிட்ட பிரதமர், தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோரின் உரிமைகளுக்காக தாம் போராடுவதாக தெரிவித்தார்.
ओबीसी और अति पिछड़े भाई बहनों को, क्योंकि इनको अंधेरे में रख करके ये लोग लूट चला रहे हैं। मेरा कर्तव्य बनता है कि मैं मेरे दलित भाइयों के अधिकार के लिए लड़ूं, मेरे आदिवासी भाई बहनों के अधिकार के लिए लड़ूं, मेरे ओबीसी पिछड़े भाई बहनों के अधिकार के लिए लड़ूं, और इसलिए मैं लड़ाई लड़ रहा हूं।
तो ये जो परसेप्शन।
வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை மற்றும் CBI உள்ளிட்ட அமைப்புகள் எதிர்க்கட்சிகளை ஒடுக்க பயன்படுத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது குறித்து எழுப்பிய கேள்விக்கு இதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என பிரதமர் எதிர்கேள்வி கேட்டார். கடந்த 10 ஆண்டுகளில் 2200 கோடி ரூபாயை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
मोदी सरकार ने अपने अफसरों को कहा है कि मेरी सरकार करप्शन के विषय में जीरो टॉलरेंस। वर्तमान में ईडी ने 10 साल में 2200 करोड़ रुपया पकड़ा है। अब जो 2200 करोड़ देश को वापस लाया है, ये उसका सम्मान होना चाहिए, उसको गाली गलौज होना चाहिए।
பிரதமர் நரேந்திர மோடி தமது பேட்டியில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் முதல் நீதித்துறை குறித்து மம்தா பானர்ஜியின் கருத்து, காஷ்மீரில் அதிக வாக்குப்பதிவு உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து தமது கருத்துக்களை தெரிவித்தார். ஊழலை அடியோடு அகற்ற 10 ஆண்டு கால பாஜக அரசு நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாக பாஜக மூத்த தலைவரும் பிரதமருமான நரேந்திர மோடி கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தின் பசிர்ஹாத் தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ஊழலை சிறிதும் தாம் சகித்துக் கொண்டதில்லை என்று கூறினார். காங்கிரஸ் கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சாமானிய மக்களை பற்றி கொஞ்சமும் கவலை கிடையாது என்று கூறிய அவர், அக்கட்சிகளுக்கு தங்களை பற்றி மட்டுமே கவலை என்று கூறினார். மேற்கு வங்க மாநிலத்தின் மத்துவா சமுதாயத்தினருக்கு குடியுரிமை திருத்த சட்டத்தின் கீழ் குடியுரிமை வழங்கப்பட்டு வருவதாக கூறிய அவர், இந்த சட்டம் யாருடைய குடியுரிமையையும் பறிக்காது என்று தெரிவித்தார். தமது அரசின் கீழ் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் நடவடிக்கைகள் தொடர்வதாக நரேந்திர மோடி கூறினார்.
இதனைத் தொடர்ந்து கொல்கத்தாவில் நடைபெற்ற வாகன பேரணியிலும் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். சாலையின் இருமருங்கிலும் ஏராளமான மக்கள் அவரை உற்சாகத்துடன் வரவேற்றனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள நரேந்திர மோடி, கொல்கத்தா தம்மை வென்றுவிட்டதாக கூறியுள்ளார். இன்றைய வாகன பேரணி தமது நெஞ்சில் நீங்காமல் நிறைந்திருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மத்தியில் எதிர்க்கட்சிகள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் GST வரி வரம்பிலிருந்து விவசாய உபகரணங்களுக்கு விலக்கு அளிக்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்திய விவசாயிகள் மீது மோடி அரசு கண்ணீர் புகைகுண்டுகளை வீசி அவர்களை விரட்டியதாக குற்றம் சாட்டினார். புவியியல் ரீதியில் சிறிய நிலப்பகுதியாக உள்ள பஞ்சாப், ஹரியானா மாநிலங்கள் நாடு முழுமைக்கும் உணவளிக்கும் சிறந்த பணியை செய்து வருவதாக குறிப்பிட்டார். நாட்டுக்கு உணவளிக்கும் விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை அளிப்பது அரசின் கடமை என்றும் அவர் கூறினார். குறைந்தபட்ச ஆதரவு விலையை செயல்படுத்துவது காங்கிரஸ் கட்சியின் வாக்குறுதிகளில் ஒன்று என மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்தார். பெரும் தொழிலதிபர்கள் அதானி, அம்பானிக்கு உதவுவதற்காகவே பிரதமர் நரேந்திர மோடியை பரமாத்மா அனுப்பி வைத்துள்ளதாகவும் ஏழை மக்களுக்கு உதவுவதற்காக அல்ல என்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி கூறியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் தியோரியாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், மோடி நம்பும் கடவுள் அவரை விவசாயிகளுக்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் தொண்டாற்ற அனுப்பவில்லை என்று தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அக்னிபத் திட்டத்தை ரத்து செய்து அதை குப்பை தொட்டியில் வீசி எறியும் என்றும் அவர் கூறினார். கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் உள்ள 50% இடஒதுக்கீட்டு வரம்புக்கு முடிவு கட்டப்படும் என்றும், கோடிக்கணக்கான பெண்கள் தங்கள் வங்கிக் கணக்குகளில் 8,500 ரூபாயை பெறுவார்கள் என்றும், அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள 30 லட்சம் இடங்கள் நிரப்பப்படும் என்றும் ராகுல் காந்தி உறுதியளித்தார். கடந்த 25ஆம் தேதி 6 மாநிலங்கள் 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 58 மக்களவை தொகுதிகளில் நடைபெற்ற 6ஆம் கட்ட தேர்தலில் பதிவான வாக்குகள் விவரத்தை துல்லியமாக தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டுள்ளது. அதன்படி 6ஆம் கட்ட தேர்தலில் 63.37% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த தேர்தலில் ஆண் வாக்காளர்களில் 61.95% பேரும், பெண் வாக்காளர்களில் 64.95% பேரும் வாக்குகளை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணையத்தின் செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மூன்றாம் பாலினத்தவர்களின் 18.67% பேர் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. மாநிலங்கள் வாரியாகவும் மக்களவை தொகுதிகள் வாரியாகவும் பதிவான துல்லியமான வாக்குப்பதிவு தரவுகளை தேர்தல் ஆணையம் இந்த செய்திக்குறிப்பில் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் 7வது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு 57 தொகுதிகளில் ஜூன் மாதம் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. வாக்கு எண்ணிக்கை வரும் 4ஆம் தேதி நடைபெறும்.
மேற்கு வங்கத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்ட வழக்கில் சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவர்களில் ஒருவரான ஷாஜகான் ஷேக் மீதான பண மோசடி வழக்கை விசாரித்து வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த ஜனவரி மாதம் சந்தேஷ்காலி பகுதியில் உள்ள அவருக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்தச் சென்றனர். அப்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது ஷாஜகான் ஷேக் உள்ளிட்டோர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்ட வழக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இப்போது இந்த வழக்கில் சிபிஐ தாக்கல் செய்துள்ள குற்றப்பத்திரிகையில் வழக்கில் தொடர்புடைய கைது செய்யப்பட்ட 7 பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக ஷாஜகான் ஷேக், அவரது சகோதரர் ஷேக் அலோம்கீர் உள்ளிட்டோர் மீது பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைவர் தொடர்ந்த அவதூறு வழக்கில் ஜூன் 29ஆம் தேதிக்குள் ஆஜராகுமாறு தில்லி அமைச்சர் அதிஷிக்கு தில்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆம் ஆத்மி கட்சி எம்எல்ஏக்களை பணம் கொடுத்து பாஜக இழுக்க முயற்சிப்பதாக அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அமைச்சர் அதிஷி ஆகியோருக்கு எதிராக பாஜக தில்லி தலைவர்களில் ஒருவரான பிரவீன் சங்கர் கபூர் ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கின் மீது தீர்ப்பளித்த நீதிபதி தான்யா பாமினியால் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவதூறாக பேசியதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்றும், எனவே அவருக்கு சம்மன் அனுப்ப தேவையில்லை என்றும் கூறினார். மேலும் அமைச்சர் அதிஷி ஜூன் 29ஆம் தேதிக்குள் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். தமக்கு வழங்கப்பட்டுள்ள இடைக்கால ஜாமீனை மேலும் 7 நாட்கள் நீட்டிக்க வேண்டும் என்ற தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கோரிக்கையை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது. தில்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த கெஜ்ரிவாலுக்கு கடந்த 10ஆம் தேதி இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடலாம் என்றும் ஜூன் 2ஆம் தேதி ஆஜராகி சிறைக்கு திரும்ப வேண்டும் எனவும் தனது உத்தரவில் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் மருத்துவ காரணங்களுக்காக தமக்கு வழங்கப்பட்டுள்ள இடைக்கால ஜாமீனை மேலும் 7 நாட்களுக்கு நீட்டிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை இன்று விசாரித்த உச்சநீதிமன்ற கோடைக்கால விடுமுறை அமர்வு கெஜ்ரிவால் ஜாமீனை நீட்டிப்பு செய்ய மறுத்துவிட்டது. 50,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 26 rafale கடற்படை ஜெட் விமானங்கள் வாங்குவதற்கான ஒப்பந்தம் குறித்து இந்தியா பிரான்ஸ் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. INS Vikrant, INS Vikramaditya உள்ளிட்ட இந்திய கடற்படையின் விமானம் தாங்கி கப்பல்களில் பயன்படுத்துவதற்காக 26 rafale கடற்படை ஜெட் விமானங்களை வாங்குவதற்கான டெண்டரை இந்தியா வெளியிட்டது. இந்த டெண்டரில் பிரான்ஸ் பங்கேற்று 26 rafale கடற்படை ஜெட் விமானங்களை வழங்குவதற்கான விருப்பத்தை தெரிவித்திருந்தது.
பிரான்ஸ் தரப்பில் அளிக்கப்பட்ட டெண்டர் ஆவணங்களை மத்திய அரசு பரிசீலனை செய்து ஏற்றுக்கொண்டது. இதையடுத்து இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் மேற்கொள்வது குறித்து வரும் 30ஆம் தேதி தில்லியில் பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதற்காக பிரான்ஸ் குழுவினர் இந்தியா வருகின்றனர். பிரான்ஸ் குழுவினருடன் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளனர். இதன் பின்னர் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இந்த நிதியாண்டின் இறுதிக்குள் இரு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் இந்தியா லிபியா இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இந்தியா வந்துள்ள லிபியாவின் அரசியல் விவகாரங்களுக்கான இணையமைச்சர் HE Mohammed Khalil இசாவை மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் முரளிதரன் சந்தித்து பேசினார். இதுகுறித்து எக்ஸ் பதிவில் கருத்து தெரிவித்துள்ள மத்திய இணையமைச்சர் முரளிதரன், இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெல்லப்போவது யார்? மக்கள் தீர்ப்பு 2024. சரியான தகவல்கள், துல்லியமான முடிவுகள். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை விவரங்கள் உடனுக்குடன் உங்கள் DD Tamil June 4ஆம் தேதி காலை 7 மணி முதல் இரவு 11 மணி வரை தொடர் நேரலை.
செய்திகள் தொடர்கின்றன. பல்கலைக்கழகங்கள் தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட வேண்டும் என தமிழக ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். உதகமண்டலத்தில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று நடைபெற்ற தமிழ்நாடு மாநில பல்கலைக்கழகங்கள் மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களின் 2 நாள் மாநாட்டின் நிறைவு அமர்வுக்கு தலைமை தாங்கி ஆளுநர் RN Ravi உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், BA, MA, வரலாறு மற்றும் அரசியல் அறிவியல் பாடத்திட்டங்களில் நிலவும் ஏற்றுக்கொள்ள முடியாத சிதைவுகள் குறித்து கவலை தெரிவித்துள்ளார். மாநில பல்கலைக்கழகங்களின் படிப்புகள் பாடத்திட்டத்தில் தேசிய சுதந்திர இயக்கம் மொத்தமாக இருட்டடிப்பு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். Generative AI, quantum computing, advanced robotics, ultra nano தொழில்நுட்பம் மற்றும் சிந்தட்டிக் பயாலஜி போன்ற வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். இந்த மாறிவரும் தொழில்நுட்பங்களின் உண்மையான திறனை பயன்படுத்திக் கொள்ள நமது இளைஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள ஏதுவாக இந்த தொழில்நுட்பங்களின் முதலீடு செய்யப்பட வேண்டும் என்றும் ஆளுநர் RN Ravi கேட்டுக்கொண்டார்.
ரேஷன் குடும்ப அட்டைதாரர்கள் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு உள்ளிட்ட உணவுப் பொருட்களை ஜூன் மாதம் முதல் வாரம் வரை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முதன்மைச் செயலாளர் வெளியிட்டுள்ள செய்தியில், பாராளுமன்ற தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக பாமாயில் மற்றும் துவரம் பருப்பு ஆகியவற்றை கொள்முதல் செய்வதில் காலதாமதம் நேரிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இன்றைய தேதி வரை 82,82,000த்திற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ துவரம் பருப்பும் 75,87,000த்திற்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1 லிட்டர் பாமாயில் பாக்கெட்டும் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் மே மாத துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் பாக்கெட்டினை பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சித்துறையின் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களால் கிராமங்களில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கிராம ஊராட்சிகளுக்கு நிர்வாக அனுமதி அளிக்கும் நிதி வரம்பு 5 லட்சம் ரூபாயாகவும் மாவட்ட ஊராட்சிகளுக்கு நிதி வரம்பு 50 லட்சம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளதாக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 3 ஆண்டுகளில் பெண்கள் 86.16% மாற்றுத்திறனாளிகள் 2,87,461 பேரும் பயன்பெற்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் 3 ஆண்டுகளில் கிராமப்புறங்களில் 63,63,379 குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நகர்ப்புற ஏழை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புடன் கூடிய திறன் வளர்ப்பு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளதுடன் வேலைவாய்ப்பு முகாம்கள் மாவட்ட அளவில் நடத்தப்பட்டு 92,000 இளைஞர்கள் பல்வேறு நிறுவனங்களில் பணியமர்த்தப்பட்டிருப்பதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் மையத்தில் வாக்கு எண்ணும் அலுவலர்கள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள் குறித்த பயிற்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்கு எண்ணும் மேற்பார்வையாளர்கள், இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள், வேட்பாளர்கள், முகவர்கள் ஆகியோர் மட்டும் அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். மேலும் வாக்கு எண்ணும் மையத்தில் உள்ள அனைத்து அலுவலர்களும் கண்டிப்பாக அடையாள அட்டையினை அணிந்திருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். பழைய குற்றால அருவியில் ஏற்பட்ட உயிரிழப்பு சம்பவத்தை தொடர்ந்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், மாவட்ட வன அலுவலர் முருகன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார் ஆகியோர் அங்குள்ள அருவிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வுக்கு பின்னர் சுற்றுலா பயணிகள் அருவியில் குளிக்கும் போது திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் மக்களை பாதுகாக்கும் வகையில் வன ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி தற்போது செண்பகாதேவி அருவி, பழைய குற்றால மலை, ஐந்தருவி மலை ஆகிய பகுதிகளில் வனத்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உள்ள ஸ்ரீ சிவ் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் விளையாட்டு வளாகம் பாலேவாடி மாலுங்கேவில் உள்ள குத்துச்சண்டை அரங்கத்தில் கடந்த 21ஆம் தேதி முதல் 7 நாட்கள் தேசிய கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அமைச்சூர் கிக் பாக்ஸிங் சங்கம் சார்பில் கலந்து கொண்ட 100 பேரில் 42 தங்கம், 15 வெள்ளி, 17 வெண்கலப் பதக்கம் என 72 தமிழக வீரர்கள் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்று முதலிடம் வென்றனர். வெற்றி வாகையுடன் சென்னை திரும்பிய தமிழ்நாடு வீரர் வீராங்கனைகளை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் மலர் மாலைகள் அணிவித்து மேளதாளத்துடன் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகரில் உள்ள காந்தி சாலையின் ஒரு புறத்தில் வாய்க்காலை ஆக்கிரமித்து கடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதனால் காந்தி சாலை பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் பொதுப்பணி மற்றும் நீர்வள பாசனத்துறையின் ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை அப்புறப்படுத்த நோட்டீஸ் வழங்கியிருந்தனர். இந்நிலையில் வருவாய்த்துறையினர் உதவியுடன் பலத்த காவல்துறை பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பு கட்டடங்களை பொக்லைன் இயந்திரம் மூலம் இடிக்கும் பணி நடைபெற்றது. முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்டும் கேரள அரசுக்கு எதிராக மதுரை தமுக்கம் தலைமை அஞ்சல் நிலையம் முன்பு விவசாயிகள் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் PR Pandian, தமிழகத்தின் நீர் ஆதார உரிமைகளை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாமல் இருக்கிறார் என்றும், முல்லை பெரியாற்றில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறும் கேரளா மீது தமிழக அரசு வழக்கு தொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் சார்பில் 19 வயதிற்குட்பட்டோருக்கான கிரிக்கெட் போட்டி கடந்த 21ஆம் தேதி தொடங்கியது. 8 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு தமிழகத்தில் உள்ள 37 மாவட்டங்கள் பங்கேற்று விளையாடின. இதில் தலா ஒரு மண்டலத்திற்கு 2 அணிகள் தகுதி பெற்று அடுத்த சுற்றுக்கு செல்லும். இரண்டாவது சுற்று போட்டிகள் சேலம் இரும்பாலை விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. இந்த போட்டியில் சேலம் மற்றும் காஞ்சிபுரம் அணிகள் மோதின. இந்த போட்டியை சேலம் மாநகர காவல்துறை இணை ஆணையர் மதிவாணன் தொடங்கி வைத்தார். 90 ஓவர் என்ற முறையில் 2 நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் காஞ்சிபுரம் அணியினர் டாஸ் வென்று பேட்டிங்கை தேர்வு செய்தனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் அணி 80 ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 253 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து களமிறங்கிய சேலம் அணி 10 ஓவர் முடிவில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு 25 ரன்கள் எடுத்துள்ளது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக நாளை போட்டி தொடரவுள்ளது. நாடாளுமன்றத்தில் செங்கோல் நிறுவி ஒரு வருடம் நிறைவையொட்டி இன்று சென்னை மயிலாப்பூரில் உள்ள ரசிக ரஞ்சனி சபாவில் செங்கோல் மறுமலர்ச்சி நாள் கொண்டாடப்பட்டது. இதில் தலைமை விருந்தினராக நீதியரசர் ஆர். மகாதேவன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அப்போது அவர் பேசுகையில், செங்கோல் என்பது திருக்குறள் போல் அறம் தவறாத வழியையும் நேர்மையான ஆட்சியையும் நமக்கு உணர்த்துகிறது என்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு செங்கோல் வழங்கப்பட்டது.
தானத்தில் சிறந்தது கண்தானம் என்று கூறப்படுவதுண்டு. பார்வை இல்லாதவர்களுக்கு கண்ணொளி வழங்கும் உன்னதமான கண் தானத்தில் நாட்டிலேயே கன்னியாகுமரி மாவட்டம் முன்னிலையில் உள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அருகே அமைந்துள்ள மாடத்தட்டு விளை கிராமம் தான கிராமம் என அழைக்கப்படும் இக்கிராமத்தில் சுமார் 10,000 மக்கள் வசிக்கின்றனர். இவர்களில் 3000க்கும் மேற்பட்டோர் கண்தானம் செய்ய இதுவரை பதிவு செய்துள்ளனர். இவர்களில் 362 பேர் இதுவரை கண்தானம் செய்துள்ளனர். 15 வயது குழந்தைகள் முதல் 100 வயது பாட்டி வரை மாடத்தட்டு விளை கிராமத்தில் தங்கள் கண்களை தானம் செய்துள்ளனர். கிராம மக்களின் கண்தானத்தை பற்றி கேள்விப்பட்ட சுற்றுவட்டார பகுதிகளான நாகர்கோவில், குருசடி, வெட்டூர்ணிமடம், கல்லுவிளை, வெள்ளிச்சந்தை, முளகமூடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களிடமும் தற்போது கண்தானம் செய்யும் ஆர்வம் அதிகரித்துள்ளது. இந்தியாவில் மட்டும் சுமார் 10 லட்சம் மக்கள் கண் பார்வைக்காக காத்திருக்கும் நிலையில் 2 கண்களை தானம் செய்வதன் மூலம் இருவரது விழிகளுக்கும் பார்வை கிடைக்கும். இதற்கு முன்னுதாரணமாக இருக்கும் மாடத்தட்டு விளை கிராம மக்களுக்கு ஒரு சல்யூட்.
தானத்திற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய, ஒரு மாடலாக இருக்கக்கூடிய மாடத்தட்டு விளை சமூகத்தை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். கிட்டத்தட்ட இது வரைக்கும் 362 பேர் கண்தானம் செய்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வரலாறு, நம்ம எல்லாருமே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்.
362 கண் தானம் செய்திருக்காவ. உடல் தானம் 2 பேர் செய்திருக்காவ.
உங்களுக்கு இந்த எண்ணம் எப்படி வந்தது கண்தானம் பண்ணணும்னு?
அது இங்கே முன்னால் சாமிமார் சொல்லி தான் நாங்கள் இதை ஏற்பாடு பண்ணவ. ஆனால் நிறைய பேர் கொடுக்காவ, நிறைய பேர் கொடுக்கல, அவ்வளோதான். கொடுத்தது நம்ம 162 வந்திருக்குல்ல. நம்ம அவர் எங்கள் கண் தானம் செய்யறதுல எங்கள் ஊர் ஒரு பிரமாதமான ஊர். அதனால் எங்களுக்கு அது ஒரு பெருமையாக எடுத்துக்காட்டு, பெருமையாக இருக்குது, அவ்வளோதான்.
DD தமிழ் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்டம் மாடத்தட்டு விளை கிராமத்திலிருந்து குமரன்.
கடும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டுள்ள பப்புவா நியூகினியாவுக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதாக இந்தியா அறிவித்துள்ளது. அண்மையில் அங்கு பெய்த கனமழை மற்றும் நிலச்சரிவால் அந்நாட்டின் எங்கா மாகாணத்தில் உள்ள காக்கோலம் என்ற கிராமமே மண்ணில் புதையுண்டது. இதில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 2000ஐ தாண்டியது. மேலும் பலர் மாயமாகி இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரும் என்று அஞ்சப்படுகிறது. இந்தியாவின் நிவாரண உதவி குறித்து அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட இயற்கை பேரிடர் உள்ளிட்ட கடினமான காலங்களில் தங்களுக்கு ஆதரவாக இந்தியா உறுதியாக நின்றது என்று கூறியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி உருவாக்கிய இந்தோ பசிபிக் பெருங்கடல் முன்முயற்சியால் பேரிடர் அபாய தணிப்பு மற்றும் மேலாண்மை என்பது முக்கியமான தூணாக உள்ளதாக தெரிவித்துள்ளது.
வடகொரியாவின் அச்சுறுத்தலுக்கு எதிராக அமெரிக்கா தென்கொரியா படைகள் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. இது தொடர்பாக சியோல் விமானப்படை வெளியிட்டுள்ள தகவலில் தென்கொரியாவின் F ரக 35A எனும் உளவு விமானம், அமெரிக்காவின் A-10 எனும் போர் விமானம் உள்ளிட்ட 90 விமானங்கள் தென்கொரியாவின் மேற்கு கடலோர பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நேற்று தொடங்கிய இந்த பயிற்சி 4 நாட்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் விமான பைலட்டுகளின் திறன், எதிரிகளின் தாக்குதலில் இருந்து தற்காத்துக் கொள்ள தயாராக இருத்தல் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுவதாக சியோல் விமானப்படை குறிப்பிட்டுள்ளது. ரீமல் புயலால் பங்களாதேஷில் 1,50,000 வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் இதனால் 37 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வங்கக்கடலில் உருவான ரீமல் புயல் மேற்கு வங்கத்திற்கும் பங்களாதேஷிற்கும் இடையே கரையை கடந்தது. இதில் மணிக்கு 135 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதில் வீடுகள், மரங்கள் கீழே விழுந்தன. 30,000த்திற்கும் மேற்பட்ட குடிசை வீடுகள் அடித்துச் செல்லப்பட்டன. குறிப்பாக பங்களாதேஷின் குல்னா, பரிசல் மற்றும் சட்டோகிராம் ஆகிய பகுதிகளில் கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது. தெற்கு பங்களாதேஷில் மின்தடை ஏற்பட்டதால் இணைய சேவையும் பாதிக்கப்பட்டது. இதனால் 2 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் மின்சாரமின்றி பெரும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். குண்ட்லா, சக்திரா மற்றும் பாகர்காத் உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு நீர்நிலைகளின் கரைகள் சேதமடைந்துள்ளன. சில இடங்களில் கடல் நீர் உட்புகுந்ததன் காரணமாக பொதுமக்களின் வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவின் உளவு செயற்கைக்கோள் ஏவும் முயற்சி தோல்வியடைந்துள்ளது. செயற்கைக்கோளை சுமந்து சென்ற ராக்கெட் வெடித்து சிதறும் வீடியோ காட்சியை தென்கொரியா மற்றும் ஜப்பான் நாடுகள் வெளியிட்டுள்ளன. அணு ஆயுத பலத்தை அதிகரித்து வரும் வடகொரியா புதிய ராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவும் முயற்சியில் ஈடுபட்டது. வடகொரியா விண்வெளி மையம் அமைந்துள்ள டோங்சாங் ரீ பகுதியில் இருந்து ஏவப்பட்ட இந்த ராக்கெட் முதல் கட்டத்திலேயே தோல்வியடைந்ததாக வடகொரியா தேசிய விண்வெளி தொழில்நுட்ப நிர்வாக துணை இயக்குநர் தெரிவித்துள்ளார். புதிதாக உருவாக்கப்பட்ட திரவ எரிபொருள் மோட்டாரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறே இதற்கு காரணம் என்று அவர் தெரிவித்துள்ளார். பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ரஷ்யாவின் மெத்வதேவ் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். முதல் சுற்று போட்டியில் ஜெர்மன் நாட்டின் டொமினிக் கோஃபெரை 6-3, 6-4, 5-7, 6-3 என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலாரஸின் சபலெங்கா ரஷ்யாவின் எரிகா ஆன்டிவாவை 6-1, 6-2 என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தி இரண்டாவது சுற்றுக்கு எளிதாக முன்னேறினார்.
மும்பை மாநகரில் அலுவலகங்களில் வேலை செய்பவர்கள் உட்பட ஆயிரக்கணக்கானோருக்கு மதிய உணவு கொண்டு செல்லும் சீரிய பணியை மேற்கொண்டு வரும் டப்பா வாலாக்கள் அடுத்த வாரம் தொடங்கும் 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டிகளில் விளையாடும் இந்திய அணிக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இந்திய அணியின் ஜெர்சியை அணிந்து அவர்கள் இந்த ஆதரவை தெரிவித்தனர். இந்த உடையை அணிந்து கொள்வது பெருமிதம் கொள்வதாக தெரிவித்துள்ள அவர்கள், இந்திய அணி மிகவும் வலுவாக உள்ளது என்றும் கோப்பையை வெல்வதற்காக பிரார்த்தித்து உடையை அணிந்து கொண்டிருப்பதாகவும் கூறினர். 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டிகள் அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தொடங்குகின்றன. இந்தியா வரும் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள தனது முதல் போட்டியில் அயர்லாந்தை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை 8 மணிக்கு. வணக்கம்.